இந்த உடம்போட value என்னங்கிறது இந்த வேலூர் சிஎம்சி ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்தா தெரியும். கண்ணு சரியில்லை, பல்லு சரியில்லை, காது சரியில்லை, ஒன்னொன்னுக்கும் போனா ஐயாயிரம், பத்தாயிரம், எட்டாயிரம், அறுபதாயிரம். கிட்னி ஃபெயிலியர்னா ஆறு லட்சம் ரூபாய் ஒரு கிட்னி டிரான்ஸ்ஃபர் பண்றதா இருந்தா மினிமம். நீங்க உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் கொஞ்சம் பில்லு போட்டு பாருங்க. கண்ணாடி நான் இந்த போட்டுக்கிற இந்த கண்ணாடி கொஞ்சம் காஸ்ட்லி, இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த கண்ணாடி. சாரி, அந்த பில்லுக்காக நான் சொல்லலை, அதுல சில சௌரியம் இருக்கு, அதை கயட்ட வேண்டிய அவசியமே கிடையாது, அவ்வளோ அருமையான கண்ணாடி. ஆனா என் கண்ணு சரியா இருந்தா எனக்கு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் மிச்சம். இந்த பல்லு சரியில்லைன்னு நீங்க பல் டாக்டர்கிட்ட போனா பல்லையும் தட்டிட்டு பில்லையும் கொடுத்துருவான். மினிமம் ஒரு பல்லுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்குவான், ரெண்டாயிரம் ரூபாய் ஒரு பல்லுக்கு வாங்குவான். முப்பத்தி ரெண்டு பல்லு அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட சேஃபா. சில பேருக்கு ரெண்டு அவன் உடைச்சிருப்பான், அது போக ஒரு அறுபதாயிரம் ரூபாய் இருக்கும். நீங்க கொஞ்சம் பில்லு போட்டு பாருங்க, கண்ணு பல்லு எல்லாத்துக்கும் பில்லு போட்டா டேக் it from me, ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல நம்ம எல்லாருமே ஒர்த்து. கணக்கு போட்டு பார்த்தா ரெண்டு கோடி ரூபாய்க்கு மேல நம்முடைய உடம்பு ஒர்த்து. பாருங்க, இவ்வளவு விலை மதிப்பற்ற உடம்பை கடவுள் நமக்கு ஃப்ரீயா கொடுத்திருக்கிறார். அதனால நமக்கு அதனுடைய அருமை தெரியல.